Hi friends, welcome to Shivya Times. இன்னைக்கு நம்ம வீடியோவில் திருச்சிக்கு பக்கத்தில் இருக்க மணப்பாறையில் இருக்கிற வீரப்பூர் கோயிலுக்கு போனதை பற்றின ஒரு சின்ன ஒரு vlog தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு அதில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீரப்பூர் கோயிலில் எங்கள் அம்மா ஒரு வேண்டுதல் வச்சுருந்தாங்க நண்பர்களே. அந்த வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறம் அதுக்கான காணிக்கை கொண்டு போய் கோயிலில் கொண்டு வந்து செலுத்துறேன் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் இருந்தது. அதுக்காக தான் நாம் இன்னைக்கு வீரப்பூர் கோயிலுக்கு கிளம்பியிருக்கோம். எங்கள் கிராமத்துல இருந்து வீரப்பூருக்கு சுமார் நூற்றம்பது கிலோமீட்டர் வரும் நண்பர்களே. இதுக்கு போகிறதுக்கு ரெண்டு வழி இருக்குது. ஒன்று வந்து திருச்சி போயிட்டு அங்கேருந்து மணப்பாறை போயிட்டு மணப்பாறையிலிருந்து வீரப்பூர் போகிற வழி. ரெண்டாவது ரூட்டு பெரம்பலூர் போயிட்டு பெரம்பலூர்லேருந்து துறையூர், குளித்தலை, அதுக்கப்புறம் வந்துட்டு வீரப்பூர் போகிற வழி. நாம் இன்னைக்கு துறையூர் வழியாக தான் நம்ம இன்னைக்கு கோயிலுக்கு போக போகிறோம். கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பூக்கள்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு எங்கள் ஊருக்கு பக்கத்தில் வீரகனூர்னு ஒரு டவுன் இருக்குது, அங்கே நிறுத்தியிருக்கோம். இந்த வீரப்பூர் வந்து ரொம்பவே விமர்சையான ஒரு இடம் நண்பர்களே. எங்கள் ஊர்ல இருந்து அடிக்கடி மக்கள் வந்து எல்லாரும் வந்துட்டு வேன் எடுத்துக்கிட்டு இந்த ஊருக்கு விசேஷத்துக்கு போவாங்க. கோயில் விசேஷம் வந்து மாசி மாசம் நடக்கும். அப்போ எல்லாரும் கூட்டம் கூட்டமாக அந்த கோயிலுக்கு போவாங்க. இப்படி பொதுவாக போறவங்க அந்த திருவிழா பத்து நாள் நடக்கும். பத்து நாளும் அங்கேயே தங்கி இருந்துட்டு அந்த திருவிழா முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஊருக்கு வருவாங்க. இந்த கோயிலில் நிறைய வேண்டுதல் வச்சுட்டு பலி கொடுப்பாங்க நண்பர்களே. ஆடு பலி இங்கே பொதுவாக அதிகமாக நடக்கும். இங்கே நம்ம ஊருக்கு பக்கத்திலே தெரிஞ்ச கடையில் சாமிக்கு தேவையான பூக்கள், பழங்கள், மாலை இதையெல்லாம் வாங்கிக்கிட்டு நம்ம கார் டிக்கியில் வச்சாச்சு. ஏன்னா முன்னாடி வச்சா என்னுடைய பையன் அதை சும்மா விட மாட்டான். இன்னைக்கு கோயிலுக்கு போகிறதுக்காக ஊர்ல இருந்து என்னுடைய மாமியாரும் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க இங்கிருந்து ஆத்தூர்னு ஒரு ஊர்ல இருந்தாங்க. அவங்க அங்கிருந்து பஸ்ஸில் இங்கே வந்துட்டாங்க. அவங்களையும் கூட்டிக்கிட்டு கோயிலுக்கு கிளம்பியாச்சு.
போன் பண்றியா?
ஆ உட்காருங்க,
வரேங்க.
போலாமா? நல்லா நீ என்ன சாப்பிட்ற? என்ன சாப்பிட்ற?
பருப்பு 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 தீனியா?
தீனியா? வீட்டில இருந்து கிளம்பும் போதே புளி சாதம், லெமன் சாதம்னு சொல்லி செஞ்சு எடுத்துக்கிட்டு வந்தாச்சு நண்பர்களே. இப்போ வந்து துறையூருக்கு பக்கத்தில் ஒரு இடத்துல நிறுத்திட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இப்போ எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஊர்ல இருந்து தங்கச்சி குழந்தைங்களும் வந்திருந்தாங்க. இன்னைக்கு அவங்களும் நம்ம கூட கோயிலுக்கு வந்திருக்காங்க. இப்படி குடும்பத்தோட எங்கேயாவது கிளம்பணும்னாலே மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. எல்லாரும் ஒன்றா கிளம்புறோம். அதுவும் போக வீட்டில இருந்தே சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்து இந்த மாதிரி ரோட்டு ஓரத்தில் உட்காந்து சாப்பிட்றதே ஒரு நல்ல ஒரு ஜாலியாக இருந்தது. இன்னைக்கு கோயிலுக்கு எங்கள் அப்பா கூட வரல நண்பர்களே. ஏன்னா நம்ம கிட்ட மாடு இருக்குது. மாடு வேற ஒரு மாடு கண்ணு போடுற மாதிரி இருக்குதுங்கிறதுனால அவங்க கோயிலுக்கு வரல. நீங்க எல்லாம் போயிட்டு வாங்க, நான் வீட்டில இருந்து மாட்டை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த வீரப்பூர் கோயிலுக்கு யார் யாரெல்லாம் முன்னாடி போயிருக்கீங்கிறத பத்தி நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. வீரப்பூர்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது பொன்னர் சங்கர் தான் நண்பர்களே. இது நம்ம ஊர்ல சின்ன வயசுல நாங்கெல்லாம் இருக்கும்போது வந்துட்டு அண்ணமார் சாமி கதைகள்னு சொல்லிட்டு ஊர்ல வந்து கோயில் விசேஷம் நடக்கும்போது இந்த மாதிரி கதைகள்லாம் சொல்லி பாடுவாங்க. அதுவும் போக இந்த பொன்னர் சங்கருடைய வரலாற்றை பத்தி தமிழ் சினிமால ஒரு படமும் வந்திருக்குது, பொன்னர் சங்கர்னு சொல்லிட்டு நம்ம பிரசாந்த் இதுல நடிச்சிருப்பாரு. இப்பவும் கூட எங்க ஊர் பக்கத்துல ஒரு சில கோயில் விசேஷ டைம்ல வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். அப்ப வந்து பொன்னர் சங்கர் கதைகளை பத்தி நாடகங்கள் கூட நடத்துவாங்க. எங்க ஊர் பக்கம் பொதுவா பொன்னர் சங்கர் பத்தின வரலாறு வந்து பொதுவா எல்லாருக்கும் தெரியும். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி பொன்னர் சங்கருடைய வரலாறு தெரியும்னா அதை பத்தி நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
ஒரு வழியா ஒரு மூன்றரை மணி நேரம் டிராவலுக்கு அப்புறம் கோயிலுக்கு வந்து சேர்ந்தாச்சு நண்பர்களே. இதுதான் வீரப்பூர்ல இருக்க மகாமுனி கோயில். இன்னைக்கு நாங்கள் கோயிலுக்கு வந்த நாள் வந்துட்டு ஒரு சாதாரண நாளில் வந்திருக்கோம், விசேஷ நாள் கிடையாது. அதனால தான் கோயிலில் கூட்டம் ரொம்பவே கம்மியாக இருக்குது. இதே ஏதாவது விசேஷ நாளில் வந்தோம்னா பயங்கர கூட்டமாக இருக்கும். நான் இந்த வீரப்பூர் கோயிலுக்கு ஒரு டைம் வந்து திருவிழா நடக்கிற டைமில் வந்திருக்கேன் நண்பர்களே. அப்போ வந்துட்டு லாரி எடுத்துக்கிட்டு லாரியில் ஆடுலாம் பிடிச்சி போட்டுக்கிட்டு வந்துட்டு நிறையா பேர் வந்திருந்தோம். அந்த டைமில் பயங்கர கூட்டமாக இருந்தது. உட்கார்றத கூட மரத்தடியில் இடமே கிடைக்காது, அந்த அளவுக்கு ஃபுல் கூட்டமாக இருக்கும். நான் இந்த கோயிலுக்கு இதுக்கு முன்னாடி வந்து ஒரு பத்து வருஷம் இருக்கும் நண்பர்களே. நான் காலேஜ் படிக்கும் போது வந்தது. அதுக்கப்புறம் இப்போ தான் ரெண்டாவது டைம் வரேன். கோயிலில் இங்கே முன்னாடியே இருக்க முனீஸ்வரன் சாமிக்கு வந்துட்டு பூஜை முடிச்சாச்சு. பூஜை முடிச்சுட்டு எல்லாரும் போய் ஒரு ஓரமாக உக்காந்துட்டோம். என்னுடைய பையன் இந்த பழத்தை பார்த்துக்கிட்டே இருக்கான், என்னோட பழத்தை பிச்சு கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தான். திருவிழா டைம்ல மக்கள் எல்லாரும் சாமி கிட்ட வேண்டிட்டு இந்த முன்னாடி வந்து கருப்பண்ணர் சாமி இருப்பாரு. அங்க வந்துட்டு வேண்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க கொண்டு வந்த விலங்குகள், அதாவது ஆடுகளை எல்லாத்தையும் இந்த இடத்துல வச்சுதான் பலி கொடுப்பாங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு நான் வரும்போது நிறைய பேர் பலி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நாங்களும் ஊர்ல வந்துட்டு ஆடு ரெண்டு பிடிச்சிக்கிட்டு வந்திருந்தோம். எங்க தாத்தா பாட்டி இந்த ஆடு வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. கோயிலுக்கு வந்து காணிக்கை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வளர்த்துக்கிட்டு இருந்த ஆடுகள் ரெண்டும் அந்த கெடாக்கள் ரெண்டையும் பிடிச்சிக்கிட்டு வந்து இந்த இடத்துல சாமிக்கு வேண்டி பலி கொடுத்தோம். கருப்பண்ணர் சாமி கிட்ட சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் அங்கேயே பூஜையும் முடிச்சுட்டாங்க. பூஜை முடிச்சதுக்கு அப்புறம் இங்கிருந்து கொஞ்ச தூரம் தள்ளி அந்த பக்கம் போனோம்னா மகாமுனி சுவாமி இருக்கும். அங்க போயிட்டும் சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிருந்து எல்லாரும் கிளம்பி அங்க போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம வந்தது ஒரு நார்மல் நாளுங்கிறதுனால கூட்டம் கம்மியாக தான் இருந்தது. ஒரு ஐம்பது நூறு பேருக்குள்ள மட்டும்தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ கூட்டம் தான் இருந்தது இன்னைக்கு. பொதுவாக இந்த கோயிலுக்கு வரவங்க எல்லாம் ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லிட்டு சாமி கிட்ட வேண்டிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் அவங்க வேண்டுனது வந்து நிறைவேறினதுக்கு அப்புறம் மறுபடியும் சாமி கோயிலுக்கு வந்துட்டு அந்த வேண்டுதலை நிறைவேற்றுவாங்க. அதாவது ஏதாவது பலி கொடுக்குற மாதிரி இருந்தாலோ, ஏதாவது காணிக்கை சாமிக்கு கொடுக்கணுங்கிறது இருந்தாலோ இந்த கோயிலில் வந்துட்டு அதை நிறைவேற்றுவாங்க. நம்மளும் அந்த மாதிரி தான் வேண்டுதல் காணிக்கையை கொடுக்கறதுக்காக தான் இன்னைக்கு கோயிலுக்கு வந்திருக்கோம். நம்ம இன்னைக்கு வீரப்பூர் கோயிலுக்கு மட்டும்தான் நண்பர்களே வந்திருந்தோம். இங்கிருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி போனோம்னா வந்துட்டு பூசாரிப்பட்டின்னு ஒரு இடம் இருக்குது. வீரப்பூர்ல இருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். அந்த இடம் ரொம்பவே முக்கியமான இடம் நண்பர்களே. நிறைய பேர் டூரிஸ்ட் அந்த இடத்துக்கு தான் வருவாங்க. அதாவது அந்த இடம் என்னன்னு பார்த்தோம்னா படுகளம்னு சொல்லுவாங்க, போர் படுகளம்னு சொல்லுவாங்க. பொன்னர் சங்கர் போர் நடந்த டைம்ல அந்த இடத்துல தான் உச்சக்கட்ட போர்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
இப்படி புரியுதா? வா சாமி.
இங்கிருந்து அந்த படுகளம் இருக்கிற இடத்துக்கு போகணும்னா ஒரு ஏழு கிலோமீட்டர் வரும். அது போகிற வழி வந்துட்டு ரொம்பவே குறுகலாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த குறுகலாக இருக்கிற வழியில் வந்துட்டு நம்ம கார்லாம் கொண்டு போக முடியாது. அதுக்குன்னே ஆட்டோ இருக்குது. அந்த ஆட்டோவில் தான் ஏறி மக்கள் எல்லாரும் அங்கே போவாங்க.
அதுவும் போக சில பேர் வந்துட்டு ஆட்டோவில் போக விருப்பப்படாதவங்க வந்துட்டு நடந்தும் அந்த இடத்துக்கு போவாங்க. இன்னைக்கு நம்ம அங்கே போகிறதுக்கு வந்துட்டு டைம் இல்லை. அதனால இந்த வீரப்பூர் மகாமுனி கோயிலை மட்டும் பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு காணிக்கையை கொடுத்துட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு இருக்கிறோம். ஒருவேளை நாம் அந்த படுகளத்துக்கு போகிறோம்னா அங்கே ரெண்டு விஷயம் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஒன்று வந்து என்னன்னு பார்த்தோம்னா கூவண்ணம் பள்ளம் அல்லது கூவண்ணம் குட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடம் ரொம்பவே முக்கியமான இடம். நான் சொன்ன கூவண்ணம் பள்ளம்ங்கிறது இதுதான் நண்பர்களே. இது ரொம்பவே முக்கியமான இடம். இந்த இடத்துக்கு நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க. இந்த இடத்துல இருக்கிற தண்ணி வந்துட்டு எவ்வளோ வெயில் அடித்தாலும் குறையாது. வருஷத்துல எல்லா டைம் வந்தாலும் இந்த இடத்துல தண்ணி இருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த இடம் பொன்னர் சங்கர் கதையில கூட வரும். நல்ல தங்காளுங்கிறவங்க வந்துட்டு பொன்னர் சங்கருடைய தங்கச்சி. அவங்க இந்த இடத்துல இருந்து தான் தவம் பண்ணாங்க. தவம் பண்ற டைம்ல வந்துட்டு விஷ்ணு பகவான் இந்த நீரூற்றை உருவாக்குனாரு அப்படிங்கிறது தான் கதையில வரும். அதே மாதிரி அடுத்த முக்கியமான இடங்கிறது வந்து இந்த போர் படுகளம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன சின்னதாக கற்கள் கிடக்கும். இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தோம்னா உச்சக்கட்ட போர் நடந்தபோது அங்கே நிறைய உயிரிழப்பு ஆனது. அந்த மாதிரி இறந்தவங்களுடைய ரத்தம் தான் இந்த இடத்துல வந்துட்டு கல்லா உருவாயிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. நம்மளால இன்னைக்கு அந்த போர் படுகளத்துக்கு போக முடியல. இன்னொரு நாள் போனோம்னா அதை நான் வந்து வீடியோவாக எடுத்து நம்ம சேனலில் போடுறேன். ஏன்னா நம்ம இந்த கோயிலுக்கு நம்ம ஊர்ல இருந்து வரத்துக்கு மட்டுமே மூன்றரை மணி நேரம் ஆகும். அதே மாதிரி போகிறதுக்கு ஒரு மூன்றரை மணி நேரம், ஏழு மணி நேரத்துக்கு மேலே வந்துட்டு நம்ம வந்து டிராவல்லையே போயிடும். அதனால வந்துட்டு நம்ம எங்கேயும் மற்ற இடத்துக்கு போகிறதுக்கான டைம் கிடைக்கல. அதே மாதிரி நம்மக்கிட்ட மாடு இருக்குது. அப்பா அதை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. என்னதான் அவங்க பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சாயந்தரம் நம்ம பால் கறக்கிறதுக்கு போய் ஆகணும். அதனால தான் வந்து அவசர அவசரமாக சாமி பார்த்துட்டு உடனே நம்ம கிளம்பலான்னு இருக்கிறோம். மாடு வச்சிருக்க எல்லாருக்கும் இதை பற்றி ரொம்பவே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். எங்கே போனாலும் சரி சாயந்தரம் நம்ம பால் கறக்கிறதுக்கு அந்த வேலையை பார்க்கறதுக்காக நம்ம வந்தே ஆகணும். சில பேர் இன்னைக்கு இங்கேயே வந்துட்டு பொங்கல் வச்சு இந்த பொங்கலை சாமிக்கு படைச்சிட்டு சாமி கும்பிட்டு போகிறதுக்கும் வந்திருக்காங்க. அவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த கூடாரத்துக்குள்ளே வந்துட்டு பொங்கல் வைக்கிறாங்க. ஒரு வழியாக இன்னைக்கான சாமி தரிசனம் வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சு நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம shivya times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.